நடராஜர் காலில் மிதித்துக் கொண்டிருக்கும் அசுரர் யார் தெரியுமா? தாருகாவனத்தில் வசித்து வந்த முனிவர்களுக்கு கடவுளை விடவும் தாங்களே உயர்ந்தவர்கள் என்ற எண்ணம் வந்துவிட்டது. தவத்தில் தாங்களே சிறந்தவர்கள் என்றும் தங்கள் மனைவியாகிய பத்தினி பெண்களின் கற்பே உயர்ந்ததென்றும் அவர்கள் கர்வம் கொண்டிருந்தனர். அந்த கர்வத்தின் காரணமாக அவர்கள் கடவுளை நினைக்க மறந்து போனார்கள். மனமயக்க முனிவர்களின் கர்வத்தை அகற்ற எண்ணினார் சிவபெருமான். எனவே அவர் திருமாலை மோகினி அவதாரம் எடுக்கச் செய்து முனிவர்கள் தவம் செய்யும் தாருகாவனத்திற்கு அனுப்பி வைத்தார். அதேபோல் சிவபெருமானும் பிச்சாடனர் வடிவம் கொண்டு முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்றார். மோகினி வடிவம் கொண்ட திருமால் தாருகாவனத்து முனிவர்கள் தவம் செய்யும் இடத்திற்கு சென்று முனிவர்களின் தவத்தையும் அவர்களின் உயர்வையும் கெடுத்தார். மோகினியின் அழகில் மயங்கிய முனிவர்கள் தன்னிலை மறந்தனர். இதே வண்ணம் முனிவர்களின் குடில்களுக்கு சென்ற பிச்சாடனார் அங்குள்ள பெண்களிடம் யாசகம் கேட்டு நின்றார். அவரது அழகில் மயங்கிய முனிவர்களின் மனைவிகள் சிவபெருமானின் பின்னாலேயே செல்லத் தொடங்கினார்கள். தாங்கள் வந்த வேலை முடிந்ததும் சிவபெருமானும் திருமாலும் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றனர். இந்த நிலையில் மயக்கம் தெளிந்த முனிவர்கள் தங்கள் மனைவிமார் அந்தணர் ஒருவரை பார்த்து மனம் மயங்கியதை எண்ணி கடும் கோபம் கொண்டனர். நடந்த செயல்கள் அனைத்துக்கும் சிவபெருமானே காரணம் என்பதையும் அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இதனால் பிரபஞ்சம் முழுவதையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் மகேஸ்வரனை தண்டிக்க தாருகாவன முனிவர்கள் முடிவு செய்தனர். அதன்படி விஷ விருட்சங்களை யாகப் பொருட்களாக்கி வேம்பு, நெய் போன்றவற்றை தீயிலிட்டு வேள்வி ஒன்றை செய்தனர். அந்த வேள்வியிலிருந்து புலி, யானை போன்ற விலங்குகள் வெளிப்பட்டன. இதனை பிச்சாடனார் வேடம் கொண்ட சிவபெருமான் அவற்றை கொன்று அதன் தோலை உடுத்தி கொண்டார். மான் மழுவை கையில் ஏந்தி கொண்டார். முயலகன் என்ற அரக்கனை போரிட்டு வென்று தன் காலடியில் மிதித்து நடனமாடினார். தாருகாவனத்து முனிவர்களின் ஆணவத்தை அடக்கி இறைவன் ஒருவனே என்பதை சிவபெருமான் உணர்த்தினார். இந்த முயலகன் ஆணவத்தை குறிப்பவனாகிறான். எனவே மனிதர்கள் தன்னிடம் உள்ள அகங்காரத்தை நடராஜர் காலில் இட்டு மிதித்திருப்பது போல் தனக்குள் புதைத்து கொண்டு அடியோடு அழித்து விட வேண்டும். அதை வெளியே காட்ட அனுமதிக்கவே கூடாது என்பதை இந்த தத்துவம் உணர்த்துகிறது.